வணக்கம். இனியவை இன்று நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு தீட்சை பெறு மோட்சம் பெறு. தீட்சை அப்படிங்கிறது ஒரு மிக சிறந்த ஆன்மீக முதிர்ச்சி அடைந்த ஒழுக்கமான சத்தியத்தின் வழியில் செய்யக்கூடிய ஒரு மிக பிரபலமான குருவிடம் பெறுவது தான் தீட்சை என்று பெயர். இப்போ தீட்சை அப்படின்னா நாம் பெறணும், அது பெறுவது அவசியம். ஏன் தீட்சை பெறணும் அப்படின்னா, தீட்சை பெற்றாதான் நமக்கு சொர்க்க வாழ்வு கிடைக்கும். சொர்க்க வாழ்வுன்னா அது எங்கேயோ ஒரு தனி உலகத்தில் இருக்கிறதா நினைக்க வேண்டியதில்லை. சொர்க்க வாழ்வு என்பது நம்முடைய வாழ்வு சந்தோஷமாக இருப்பது தான் சொர்க்க வாழ்வு. இந்த சமூகத்தில் அது எல்லோருக்கும் சாத்தியமானா இல்லை தானே. அப்போ நம்ம என்ன செய்யலான்னா, ஒரு பெரிய மகான்களோ அல்லது அவர் வழியில் வந்த சிஷ்யர்களிடத்தில் போய் சரியானவங்களை தேர்ந்தெடுத்து நம்ம தீட்சை வாங்கிக்கிறது பெட்டர். எனக்கு எதுக்கு தீட்சை அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்டிங்கன்னா இதுதான் விளக்கம். ஒரு வேலையை உங்கள் உடம்பால் செஞ்சிங்கன்னா ஒரு மாதம் ஆகும். உங்கள் மனசால் அந்த வேலையை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 நாள் ஆகிடும். அதே உங்கள் ஆன்மாவால் நினச்சி ஒரு வேலையை நினச்சிங்கன்னா அந்த க்ஷணமே அந்த வேலை முடிஞ்சிடும். அது என்ன உடம்பால் செய்கிறது? இங்கேருந்து ஒரு விஷயம், ஒரு தேவை அரசாங்கத்துக்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு நடையாக நடக்கிறீங்க. அந்த மனுவை கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இப்போ மனசால் செயல்படுறதுன்னா நீங்கள் நேராக செக்ரட்டரியேட்டு போகும்போது ஒரு முக்கிய அந்த அதிகாரியை பார்த்து மனுவை கொடுத்துட்டு வந்துடுவீங்க. பட் அந்த நடவடிக்கை எடுத்து கைக்கு வரதுக்கு ஒரு 15 நாள் கூட ஆகலாம். ஆனால் ஆன்மாவிலிருந்து செயல்படுறது, அதாவது தீட்சை பெற்று உங்கள் ஆன்மா வெளிப்பட்ட பிறகு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா க்ஷணத்தில் நடக்கும்னு சொல்கிறேன். எங்கள் செக்ரட்டரியேட்டுக்கு போனால் இல்லை, நீங்கள் நினைக்கும் போதே அந்த க்ஷணமே அந்த விஷயம் நடக்கும். எப்படி?
உங்கள் வீட்டு வழியாக தான் அந்த முதலமைச்சரே போகிற ஒரு சூழ்நிலை வரும். நீங்கள் கையை காட்டும்போது அவர் நிறுத்தி அந்த மனுவை வாங்கிட்டு இந்த மனு மேலே இமீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். நீங்கள் ஆன்மாவால் கேட்டதுனால ஒரு மாதத்தில் நடக்கிற விஷயம், 10 நாள் நடக்கிற விஷயம் க்ஷணத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்டன்ட் தேவையாக இருக்கு இல்லையா? எல்லாமே உடனடியாக குணமாகணும், உடனே பணக்காரனாகணும், உடனே சொர்க்க வாழ்வு கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு அவசர உலகத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் எல்லாருக்குமே தேவையானது இந்த ஆன்ம விழிப்புன்னு அன்னை சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆன்ம விழிப்பு அப்படிங்கிறது நம்ம பிறக்கும்போதே பிறப்போடு ஒட்டி தான் வருது. அது இல்லாமல் நம்ம வர முடியாது உலகத்துக்கு. நமக்கு மட்டும்தான் ஆன்மா இருக்கான்னா தாவரங்களுக்கு இருக்குது, விலங்கினங்களுக்கு இருக்குது, பறவைகளுக்கு இருக்குது, மீன்களுக்கு இருக்குது, எல்லா ஜீவராசிக்கும் இருக்குது. தனக்குள் இருக்கிற ஆன்மாவை அறியும் ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த ஆன்மாவை கண்டுபிடிக்கணும். அது எங்கே இருக்குது, அதோட பலம் என்ன, அது நமக்கு என்ன உதவும், யார் அது அப்படிங்கிற கேள்வியோட. இப்போ நம்ம அதை பற்றி அறியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்முடைய மனசும் அறிவும். பிறக்கும் பொழுது இருந்த மனசு ரொம்ப மென்மையாக அழகாக இருந்தோம். குழந்தைய தூக்குனா மெது மெதுன்னு இருக்கும், அவ்வளோ சாஃப்ட் ஸ்கின். அந்த ஸ்கின் சாஃப்ட் நேச்சரோட மென்மையாக பேசும், யாரை கண்டாலும் சிரிக்கும். அந்த அழகு வந்து எல்லாரும் ஒத்திப்பாங்க கண்ணில். அப்போ அந்த ஆன்மா ரொம்ப பிரகாசமாக உள்ளே இருந்தது. மனம் வளர்ந்து இதுதான் எங்கள் அம்மா, இதுதான் எங்கள் தாத்தா, இவர் தான் எங்கள் பெரியப்பான்னு அது எல்லாரையும் சுருக்கி ஒரு வட்டத்தை கிரியேட் பண்ணி இந்த உலகத்தை விட்டு தனியாக அது ஒரு தீவு ஏற்படுத்தும் பொழுது அந்த மனம் வளர்ந்து அறிவு வளர்ந்து இது எங்கள் வீடு, நீ எதுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த, உங்கள் வீடு அங்கே இருக்கு பாருன்னு பிரிவினை ஏற்பட்டு மனித குலத்தில் வந்து எல்லாரும் பிரிஞ்சு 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 தனி தீவாயிட்டாங்க. பிறக்கும்போது கடவுள் தன்மையோடு இருந்தவன், அழகிய குழந்தையாக மனம் மென்மையாக உயர்ந்ததாக இருந்தவன், காலப்போக்கில் முகமும் இறுகி, அவன் உடலெல்லாம் இறுகி, குணமெல்லாம் இறுகி, மனமெல்லாம் சுருங்கி, ஆன்மா அடங்கி அவன் கிட்டத்தட்ட மரமாகி போய்விட்டான். இன்றைக்கி நம்ம நாட்டில் நீங்கள் ரோட்டில் போய் பாருங்கள், இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் பாருங்கள், எவனை பார்த்தாலும் எதிரியாக பார்க்குறான், யாரை பார்த்தாலும் சமூக விரோதியாக பார்க்குறான், யாரை பார்த்தாலும் நக்சலட்டாவோ பார்க்குறான், யாரை பார்த்தாலுமே ஒரு அன்பாக ஒரு ஸ்மைலிங் பண்ணுறதுக்கு கூட அந்த மனம் மலரலை. ஏன்னா இறுகி போச்சு மனம். இந்த இறுகி போன மனம் வாழ்வை சொர்க்க வாழ்க்கைக்கு கொண்டு போகாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆன்மாவை அறியுங்க. ஆன்மா எங்கே இருக்குது? உங்களுக்குள்ளே தான் இருக்குது. ஆன்மா என்பது இந்த முதுகினுடைய பின்புறத்தில் அந்த மூலாதார சக்திக்கு அடியில் அது உட்காந்துருக்கு.
அந்த ஆன்மா குழந்தையாக இருக்கும்போது உடல் முழுக்க பிரவேசிச்சிருந்தது. நம் மனம் அறிவும் செயல்பட்டு அது பின்னாடி போக ஆரம்பித்த உடனே அந்த ஆன்மா நமக்கு வேலை இல்லை, நம்மளை அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, நம்ம உதவி அவங்க கேட்கவும் இல்லை, கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, நம்மளை அவங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு இந்த ஆன்மா போய் மறைஞ்சு ஒளிஞ்சு பதுங்கிச்சு. ஆன்மா உதவி இல்லாமல் இப்போ நம்ம மனதோட உதவியிலையும் அறிவோட உதவியிலும் வாழ்கிறோம். இந்த ரெண்டு பேரோட வாழ்க்கையில் நம்ம அகப்பட்டதுனால தான் நமக்கு சொர்க்க வாழ்வு கிடைக்காம போயிடுச்சு, எந்த ஒரு பிரார்த்தனையும் பலிக்காமல் போச்சு. அதனால் ஆன்மாவினுடைய உதவி கிடைச்சாதான் நீங்கள் அற்புதமான ஒரு சொர்க்க வாசலை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களுக்கு ஆன்மாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்ததுன்னா எங்ககிட்ட வந்து உதவி கேட்டால் நாங்கள் தீட்சையை கொடுத்து குண்டலின் சக்தியிலிருந்து அந்த ஆன்மாவை எழுப்பி இந்த ஆக்ஞா சக்கரத்தில் கொண்டு வந்து விட்டு முறைப்படுத்தி விட்டுட்டோம்னா ஆன்மா அந்த உடம்புலேருந்து வெளியே வந்துடுச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில் எல்லா பிரார்த்தனையும் கைமேல் பலனாக கிடைப்பதற்கான ஒரு மிக பிரம்மாண்ட ஒரு சக்தி அந்த ஆன்மாவை உள்ளே இருப்பதை உங்களுக்கு தொட்டு காண்பித்து உங்களுக்கு உதவும்படியாக நாங்கள் உதவி செய்ய முடியும். அந்த வகையில் நீங்கள் தீட்சை பெறுங்க, மோட்சத்தையும் பெறுங்க என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.